இன்றைக்கி நம்ம வந்து சமோசா ரெசிபி நம்ம எப்படி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிய முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இதில் நம்ம வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்துருக்குறோம். மைதா மாவு தான் எடுத்துருக்குறோம். ஓகே, நீங்கள் கோதுமை மாவு வேண்டாம் மாற்றிக்கிறங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஓமம் போடலாம், இல்லைன்னா எள்ளு போடலாம். அப்புறம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். உப்பு, ஓமம், ஜீரகம் போடலாம், எள்ளு போடலாம், கருப்பு எள்ளு போடலாம், ஓமம் போடலாம். நான் இன்றைக்கி ஓமம் மட்டும் போட்டிருக்கிறேன். அப்புறம் ரெண்டு கரண்டி அளவுக்கு பட்டரை சூடு பண்ணி நான் வந்து ஊற்றுறேன். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து லேசாக வெது வெதுப்பாக வச்சு ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டர் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றலாம். புட்டு மாவு மாதிரி இப்படி பிடிச்சா இப்படி கீழே விழுவணும், அந்த அளவுக்கு லேசாக பிரட்டிக்கிறணும். அந்த அளவுக்கு உள்ள இதை வந்து பட்டரை வந்து போடணும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டு மாவை வந்து நல்லா இறுக்கமாக பூரிக்கு எப்படி பிணைவோம் அதே மாதிரி லூஸாக பிணையாமல் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு மாவை பிணைஞ்சிக்கிறங்க. இதுதான் பக்குவம். ஓகே, அவ்வளோதான். நல்லா பிணைஞ்சு ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ லேசாக இப்படி இந்த மாதிரி இருந்து அப்புறம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே வந்துடும். ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சென்று நம்ம வந்து பார்க்கலாம். இந்த சைடு வந்து உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இல்லை மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு சாஃப்டாக அவிச்சு வச்சுருங்க. அவிச்சு வச்சு லேசாக நச்சுக்கிறங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் அதுக்கு வந்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், தூளுகள் வந்து உங்கள் விருப்பம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சில்லி பவுடர், அதாவது எது இருக்கோ நீங்கள் போ கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறோங்க. ஓகே, அப்புறம் சாட் மசாலா கொஞ்சம் ஒன்று ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போடுறேன். அது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, வெங்காயத்தழை, இஞ்சி, என்ன வேணுமோ போட்டுக்கிறோங்க. ஓகே, அந்த இலை தலையெல்லாம் போடுறது உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு சமோசாவுக்கு வைக்கிற மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அவிச்சது வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தான் நம்ம அவிச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாவும் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. கையை வச்சு நல்லா நீல வாகில் அப்படியே நல்லா உருட்டி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சினாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு இதாக கட்டிங் பண்ணிக்கிறேங்க. இது வந்து உருண்டை போடுறதுக்கு ரொம்ப ஈஸி. நல்லா அப்படியே சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல் நல்லா அழகாக நீல வாகில் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் கத்தியை வச்சு உங்களுக்கு தேவைப்படுறக்கூடிய பீஸுகளை போட்டுக்கிறோங்க. இது நம்ம நல்லா சின்ன பீஸ் தான் வச்சுருக்குறோம். இந்த ஒரு பீஸில் இப்போ நம்ம ரெண்டு சமோசா செஞ்சிடலாம். ஒரு ஒரு உருண்டைக்கும் ரெண்டு சமோசா செஞ்சிடலாம். இந்த ஒரு உருண்டைக்கு நம்ம செய்ய போகிறது ரெண்டு சமோசா. அப்போ நம்மளுக்கு நிறையாவே கிடைக்கும் ரெண்டு கப்பு மாவுக்கு. ஓகே, நீங்கள் அதுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப இருக்குன்னா நீங்கள் செஞ்சு ஃப்ரீசர் உள்ளுக்கு வச்சுருங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் பொரித்து சாப்பிட்றலாம். இப்போ நம்ம மாவை வந்து தட்ட போகிறோம். லேசாக மாவை தூவி விட்ருங்க. தூவி விட்டு நீல வாகிலேயே நீங்கள் வந்து இந்த இந்த ரோலை வந்து சுற்றணும். இந்த சமோசா சீட்டை நீங்கள் வைக்கணும். வட்ட வேகல வட்ட வாகலை வேண்டாம், நீள வாகலை செஞ்சு ஓரளவு நீளம் வந்ததோட அகலம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் ரெண்டு பீசஸாக நீங்கள் கட்டிங் பண்ணிடலாம். ரொம்ப லேசாக தட்டிடக்கூடாது, இந்த அளவுக்காவது இருக்கணும். இந்த ஓரத்துலலாம் தடிமனம் இல்லாமல் லேசாக வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்ச மசாலாவை அதில் வைங்க. சின்ன ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கிறோங்க. தண்ணி வச்சு லேசாக சும்மா அப்படியே ப்ரெஷ் பண்ணி விடுங்க. அந்த ஓரம் ஃபுல்லாக லேசாக தடவி மட்டும் விடுங்க, போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த அகலமாக வெட்டினோம்ல அந்த மூலையில் ஒரு ஒரு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா பிடிச்சி இப்படி ஒட்டினீங்கனாலே அது நல்லா ஒட்டிக்கிறோம். நம்ம வெட்டின மூளை, அதுக்கப்புறம் இந்த மூலையில் பிடிச்சி அதை கொண்டு வந்து அப்படி வச்சு மறுபடியும் அப்படியே லேசாக அமுக்கி விடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் நீங்களே பாருங்கள். இது ரொம்ப ஈஸி தான். இதுக்குன்னு சமோசா சீட்டை செஞ்சு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ தேவையோ அப்போ மாவை பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக வெட்டணும். ஒரு சமோசா உருண்டையை எடுத்து நீங்கள் ரெண்டாக வெட்டிக்கிறணும். இது நல்லா குட்டி குட்டி சமோசாவாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விட சின்னதாக கூட செய்வாங்க. எனக்கு அது வந்து அவ்வளோ வராது. அதனால் இந்த சைஸு செய்கிறது எப்போதும் வழக்கம். உருட்டி உருட்டி கூட நீங்கள் மசாலா வச்சுக்கிறலாம். வச்சுக்கிட்டனால ஈஸியாக இருக்கும். ஒரு உருண்டையை தூக்கி அப்படி வச்சிடலாம். இந்த அளவுக்கு அவ்வளோதான். பாருங்கள், நீங்களே செஞ்சு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி. பூரி மாவை கூட நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். பூரி மசாலா பூரி மாவை வச்சு செஞ்சு பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான், ரெடி. எல்லா சமோசா இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடி ரெடி பண்ணிடணும். ஓகேயா? இப்போ நம்ம வந்து பாதியை தான் நம்ம செஞ்சோம். இன்னும் பாதி நம்மளுக்கு மூடி தான் இருக்குது. அது வந்து நான் ஃப்ரீசரில் வைக்கிறதுக்காண்டி செஞ்சு நான் வந்து வைக்க வைக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பாதி மாவை வந்து நம்ம வந்து பொரிச்சுக்கிறோம். அது இருக்கட்டும். இதை பொரித்து அள்ளிடுவோம். எண்ணெய் சூடாக இருக்கும். அடுப்பை வந்து கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கிறோங்க. எண்ணெய் சூடான அப்புறம் அடுப்பை மெதுவாக்கி வச்சுட்டு இதை போடுங்க. பேலன்ஸ் மாவை வந்து நம்ம இதேமாதிரி சமோசா செஞ்சு நம்ம வந்து பேப்பர் போட்டு கீழே வந்து வெள்ளை பேப்பர் போட்டு போட்டு நம்ம வந்து அடுக்கி வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நீங்கள் பொரித்து சாப்பிட்டுக்கரலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எல்லாம் பொன்னிறமாக வந்தோட பொரித்து எடுத்துருங்க. எவ்வளோ ஈஸியாக நம்ம சமோசா செஞ்சிட்டோம் நீங்களே பாருங்கள். ஓகே, இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை விட சூப்பராக கூட நீங்கள் செய்வீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.